ஓம் சாந்தி. எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, பாப் தாதா மதுபன். இன்றைய சாகார முரளிய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, உண்மையான கும்பமேளான்றது ஆத்மா பரமாத்மா தந்தையோடு சந்திப்பு செய்வது தான். இதுதான் அனைத்தையும் விட உத்தமமான கும்பமேளாவாக இருக்குது. ஏன்னா இதன் மூலமாக தான் அழியாத பிராப்தி ஆத்மாவுக்கு கிடைக்கிது. பக்தி மாத்துடைய கும்பமேளா போகிறாங்க, கொண்டாடுறாங்க, அங்கே ஒன்றும் பிராப்தி கிடையாது. இதுதான் உண்மையான கும்பமேளான்றாரு. ஆத்மா அபிமானி ஆவதற்கான பாடத்தை ஒரு தந்தை மட்டும்தான் படிப்பிக்கிறார். இந்த பாடத்தை வேற எந்த தேகதாரிகளாலும் படிப்பிக்க முடியாது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இந்த சன்னியாசிகளுக்கென்று ஒரு தர்மம் இருக்குது. எப்படி முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்த தர்மம் இருக்கு இல்லைங்களா, அதே போல் அவங்களுக்கும் ஒரு தனி தர்மம் இருக்குது. அவங்க யாருமே ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் அல்ல அப்படின்றார் பாபா. இந்த சங்கம யுகம்தான் எல்லாத்தோட ஒரு உயர்ந்தது, புருஷோத்தம்னு சொல்லப்படுது. இங்கே தான் இந்த கும்பமேள ஆத்மா பரமாத்மாவை இந்த சமயத்தில் தான் சந்திக்கிறீங்க அப்படின்றார் பாபா. வாங்க, இன்றைய முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அனைத்து யுகங்களிலும் உத்தமமானது இந்த சங்கம யுகமாகும். இங்குதான் ஆத்மாக்களாகிய நீங்கள் பரமாத்மா தந்தையோடு சந்திப்பு செய்கின்றீர்கள். இதுதான் மிகவும் உண்மையான கும்பமேளாவாகும். கேள்வி கேட்கிறார் பாபா, எப்படிப்பட்ட பாடத்தை தந்தை மட்டுமே படிப்பிக்கின்றார், வேறு எந்த மனிதராலும் படிப்பிக்க முடியாது? ஆத்மா அபிமானி ஆவதற்கான பாடத்தை ஒரு தந்தை மட்டுமே படிப்பிக்கின்றார். இந்த பாடத்தை வேறு எந்த தேகதாரிகளாலும் படிப்பிக்க முடியாது. அதாவது தேகமற்ற ஒருத்தர் தான் வந்து ஆத்மா அபிமானியாக ஆக்க முடியும். முதன் முதலில் உங்களுக்கு ஆத்மாவின் ஞானம் கிடைக்கின்றது. நாம் ஆத்மாக்கள் பரந்தாமத்திலிருந்து நடிகராகி நடிப்பதற்காக வந்தோம். இப்பொழுது நாடகம் முடிகின்றது என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இந்த நாடகம் முன்பே உருவாக்கப்பட்டது. இதனை வேறு யாரும் உருவாக்கவில்லை. எனவே இதற்கு ஆரம்பம் மற்றும் முடிவு என்பது கிடையாது. பாடல்: அன்பான நாயகியின் நாயகிகளே விழிப்படையுங்கள். ஓம் சாந்தி. இந்த பாடலை குழந்தைகள் பலமுறை கேட்டிருப்பீர்கள். இதை நாயகன் நாயகிகளிடம் கூறுகின்றார். இவர் எப்பொழுது சரீரத்தில் வருகின்றாரோ அப்பொழுது நாயகன் என கூறப்படுகின்றது. இல்லையெனில் அவர் தந்தையாகவும் நீங்கள் குழந்தைகளாகவும் இருப்பீர்கள்.
நீங்கள் அனைவரும் பக்தைகள், பகவானை நினைவு செய்கின்றீர்கள். மணமகள் மணமகனை நினைவு செய்கின்றனர். அனைவருக்கும் அன்பான மணமகனாக இவர் இருக்கின்றார். அவர் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இப்பொழுது விழிப்படையுங்கள், புதிய யுகம் வருகின்றது என்று பாபா விழிப்படை வைக்கிறார். புதிய உலகம் சத்தியுகம், பழைய உலகம் கலியுகமாகும். உங்களை சொர்க்கவாசியாக ஆக்குவதற்கு தந்தை வந்திருக்கின்றார். நான் உங்களை சொர்க்கவாசியாக ஆக்குவேன் என்று வேறு எந்த மனிதரும் கூற முடியாது. சன்னியாசிகள் கூட சொர்க்கம் மற்றும் நரகத்தை பற்றி எதுவும் தெரியாது. மற்ற தர்மங்களைப் போன்று சன்னியாசிகளுக்கும் ஒரு தர்மம் இருக்கின்றது. அவர்கள் யாருமே ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. பகவான் வந்துதான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை படைக்கின்றார். யார் நரகவாசியாக இருக்கின்றார்களோ அவர்களே மீண்டும் சத்தியுகத்தில் சொர்க்கவாசியாக ஆகின்றனர். இப்பொழுது நீங்கள் நரகவாசி அல்ல. இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். இடைப்பட்ட காலம் சங்கம யுகமாகும். சங்கம யுகத்தில் நீங்கள் சொர்க்கவாசியாக ஆவதற்கு முயற்சி செய்கின்றீர்கள். எனவே சங்கம யுகத்திற்கு மகிமை இருக்கின்றது. இதுவே அனைத்தையும் விட உத்தமமான கும்பமேளாகவும் இருக்கின்றது. இந்நேரத்தையே புருஷோத்தம் என கூறப்படுகின்றது. நாம் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகள் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சகோதரத்துவம் என கூறப்படுகிறதல்லவா? அனைத்து ஆத்மாக்களும் தங்களுக்குள் சகோதரர்கள். இந்து சீனர்கள் அனைவரும் சகோதரர்கள் என கூறப்படுகின்றது. அனைத்து தர்மத்தின் அடிப்படையில் சகோதரர்கள் என்ற ஞானம் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்துள்ளது. நீங்கள் தந்தையாகிய எனது குழந்தைகள் என தந்தை புரிய வைக்கின்றார். இப்பொழுது நீங்கள் நேரில் வந்து கேட்கின்றீர்கள். அவர்கள் வெறும் வாயால் மட்டுமே சொல்கின்றனர். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் மட்டுமே, அவரை மட்டுமே நினைவு செய்கின்றனர். ஆண் பெண் இருவரிடத்திலும் ஆத்மா உள்ளது. இதன் அடிப்படையில் சகோதரர்களாகவும், பிறகு சகோதரன் சகோதரியாக, பிறகு கணவன் மனைவியாக ஆகின்றனர். இவ்வாறு தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஆத்மாக்கள் பரமாத்மாவை பிரிந்து வெகு காலம் ஆகிவிட்டதாக கூறப்படுகின்றது. நதிகள் மற்றும் கடல் பிரிந்து வெகு காலமாகிவிட்டதாக கூறுவது கிடையாது. பெரிய நதிகள் கடலுடன் சேரத்தான் செய்கின்றது. நதி என்பது கடலின் குழந்தை போன்றது என குழந்தைகளுக்கு தெரியும். கடலிலிருந்து தண்ணீர் மேகமாகி பிறகு மலைகளின் மீது மழையாக பொழிகின்றது. பிறகு நதிகள் உருவாகின்றது. ஆக அனைத்தும் கடலின் குழந்தையாக இருக்கின்றது. தண்ணீர் எங்கிருந்து உருவாகின்றது என பலருக்கும் தெரியாது. இதையும் கற்றுத்தர வேண்டியுள்ளது என்றார் பாபா. ஒரே ஒரு தந்தை மட்டுமே ஞானக்கடலாக இருக்கின்றார் என குழந்தைகள் இப்பொழுது புரிந்துள்ளீர்கள்.
பாபா சொல்றாங்க, தந்தை வந்து இப்பொழுது ஆத்ம அபிமானியாக ஆக்குகின்றார். சாது சன்னியாசிகள் யாரும் உங்களை ஒரு பொழுதும் ஆத்ம அபிமானியாக ஆக்குவதில்லை. நீங்கள் குழந்தைகள், உங்களுக்கு எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் பரந்தாமத்தை சேர்ந்தவர்கள், பிறகு இங்கு நமது பங்கை நடிப்பதற்கு வந்திருக்கின்றோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கின்றது. இப்பொழுது இந்த நாடகம் முடிகின்றது. இந்த நாடகத்தை வேறு யாரும் உருவாக்கவில்லை. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாகும். இந்த நாடகம் எப்பொழுது ஆரம்பமானது என கேட்கின்றனர். பாபா சொல்றாங்க, இது அனாதி நாடகம், இதுக்கு ஆரம்பம் முடிவு இல்லை என கூறுங்கள் அப்படின்றாரு. பழையதிலிருந்து புதியதாகவும் புதியிலிருந்து பழையதாகவும் ஆகின்றது. இந்த பாடம் மிகவும் பக்காவாக உங்களிடம் இருக்கின்றது. பாபா சொல்றாங்க, கண்காட்சியில் இரண்டு தந்தையை பற்றி முதல்ல தெளிவாக புரிய வைங்க அப்படின்றாரு. ஒன்று எல்லையற்ற பரலோக தந்தை, இன்னொன்று எல்லைக்குட்பட்ட லௌகிக தந்தை. பாரதத்திற்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைத்திருந்தது. பாரதம் சொர்க்கமாக இருந்தது, பிறகு நரகமாகிவிட்டது. இதனை அசுர ராஜ்யம் என கூறப்படுகின்றது. பக்தியும் முதலில் முறையானதாக இருந்தது. ஒரு சிவபாபாவை மட்டுமே நினைவு செய்தனர். தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, புருஷோத்தம நிலை அடைய வேண்டுமானால் தாழ்ந்த நிலை அடைய வைக்கும் விஷயங்களை கேட்காதீர்கள். ஒரு தந்தையிடமிருந்து மட்டுமே கேளுங்கள். ஒருவரிடமிருந்து மட்டுமே ஞானத்தை கேளுங்கள். வேறு யாரிடம் கேட்டாலும் அது பொய்யானதாகும். தந்தை இப்பொழுது சத்தியத்தை கூறி புருஷோத்தமர்களாக ஆக்குகின்றார். தீய விஷயங்களை நீங்கள் கேட்டதனால்தான் தாழ்ந்த நிலை அடைந்தீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாங்க, நீங்க எவ்வளவு படித்து மற்றவங்களுக்கு படிப்பிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். ஏன்னா பதவியில் ஏதாவது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? தாசன் தாசிகளும் கூட வரிசைப்படி தான் ஆகின்றனர். எல்லா ஆதாரமும் படிப்பில் தான் இருக்கின்றது. நாம் எவ்வளவு படிக்கின்றோம் எதிர்காலத்திற்காக, பல பிறவிகளுக்காக நான் என்ன ஆவேன் அப்படின்னு தன்னிடமே கேளுங்கள் என்றார் பாபா. பல பிறவிகளுக்கும் கல்ப கல்பத்திற்கும் ஆக வேண்டுமானால் படிப்பின் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். விஷத்தை குடிப்பதை முற்றிலும் விடத்தான் வேண்டும் என்றார் பாபா. அழுக்கான ஆடைகளை சுத்தமாக்குங்கள் என சத்தியுகத்தில் சொல்வதில்லை. அங்கு அழுக்கே ஆகிறது கிடையாது. இப்பொழுது அனைவருடைய சரீரமும் அழுக்கடைந்து விட்டது என தமோபிரதானமாக இருக்காங்க இல்லையா? இது கூட புரிய வைப்பதற்கான விஷயம் என்றார் பாபா. அனைவரை காட்டிலும் பழைய சரீரம் யாருடையது? நம்முடையது. நாம் இந்த சரீரத்தை மாற்றிக்கொள்கின்றோம். ஆத்மா பதித்த நிலை அடைகின்றது, சரீரமும் பதித்தமாக பழமையாகின்றது.
ஆத்மா மாறுவது கிடையாது. சரீரத்திற்கு வயதாகி மரணம் ஏற்படுகின்றது. இது கூட நாடகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் நாடகத்தில் பங்கு உள்ளது. ஆத்மா அழியாததாக இருக்கின்றது. நான் சரீரத்தை விடுகின்றேன் என ஆத்மா கூறுகின்றது. ஆத்மா அபிமானியாக ஆகத்தான் வேண்டும். மனிதர்கள் அனைவரும் தேக அபிமானியாக உள்ளனர். அரைக்கல்பம் தேக அபிமானியாக, அரைக்கல்பம் ஆத்மா அபிமானியாக இருக்கின்றோம். பாபா சொல்றாங்க, ஆத்மா அபிமானியாக இருப்பதன் காரணமாக சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு பற்றுதலை வென்றவர்கள் என்ற பாடம் கிடைத்தது. ஏனென்றால் நாம் ஆத்மாக்கள் இப்பொழுது இந்த சரீரத்தை விட்டு விட்டு இன்னொரு சரீரத்தை எடுப்போம் என அங்கு புரிந்திருப்பார்கள். அவங்களுக்கு தெரியும், நாம் இந்த சரீரத்தோடு அடுத்த இன்னொரு ஒரு குழந்தையை பிறக்க போகிறோம். இந்த ஞானம் இருக்கின்ற காரணத்தினால அவங்களுக்கு பற்றுதல் கிடையாது. அங்கே பற்றுதலை வென்ற ராஜாவின் கதையும் இருக்கின்றதல்லவா? தேவி தேவதைகள் பற்றுதலை வென்றவர்களாக இருப்பார்கள் என தந்தை புரிய வைக்கின்றார். மகிழ்ச்சியோடு ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு முழு ஞானமும் தந்தை மூலம் கிடைக்கின்றது. நீங்கள் தான் சக்கரத்தில் சுற்றி வந்து இப்பொழுது மீண்டும் சந்திருக்கிறீர்கள். யாரெல்லாம் மற்ற தர்மங்களுக்கு மாறி சென்றுள்ளார்களோ அவர்களும் வந்து சந்திப்பார்கள். பிராப்தி கொஞ்சமாவது அடைவாங்க அப்படின்றார் பாபா. தர்மம் மாறி போயிருப்பாங்க, ஒன்று ரெண்டு பிறவிகளுக்காக இருக்கலாம். பிறகு மீண்டும் அவங்களுடைய உண்மையான தர்மத்துக்கு திரும்பி விடுவாங்க. இதெல்லாம் வந்து விஸ்தாரமான விஷயங்கள். இவ்வளவு விஷயங்களை நினைவு செய்ய முடியவில்லை என்று பரவாயில்லை, தன்னைத்தான் பாபாவின் குழந்தைகள் என புரிந்து கொள்ளுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மிகவும் நல்ல குழந்தைகள் கூட மறந்து விடுகின்றனர், தந்தையை நினைவு செய்வதில்லை. மாயா என்ன பண்ணுது? மறக்க வச்சிருது. நீங்கள் முதல்ல மாயாவினுடைய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது ஈஸ்வரனுடையராக ஆகிவிட்டீர்கள். அதுவும் நாடகத்தில் ஒன்றாக இருக்கின்றது. தன்னைத்தான் ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மாக்கள் நீங்கள் முதன் முதலில் சரீரத்தில் வந்தபோது தூய்மையாக இருந்தீர்கள். பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து பதித்த நிலை அடைந்தீர்கள். நஷ்டமாக ஆகுங்கள் என தந்தை மீண்டும் கூறுகின்றார். இந்த சரீரத்தின் மீது கூட பற்றுதல் வைக்காதீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாங்க, இந்த பழைய உலகை மறந்து விடுங்கள். நாம் அசரீரியாக வந்தோம், மீண்டும் அசரீரியாகி வீடு திரும்ப வேண்டும். இப்பொழுது இந்த உலகம் முடிந்தே தீரும். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மனதால் என்னை நினைவு செய்யுங்கள், அதாவது மன்மனாபவ என தந்தை கூறுகின்றார். மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று கிருஷ்ணர் கூற முடியாது. கிருஷ்ணர் சத்தியுகத்தில் வருகின்றார். என்னை பதித்த பாவனரே என கூறுகின்றனர். ஆகவே இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள் என்ற பாவனமாதற்கான யுக்தியை கூறுகின்றேன் என தந்தை கூறுகின்றார். ஒவ்வொரு கல்பமும் பழைய உலகத்தில் பகவான் வந்து இந்த யுக்தியை கூறுகின்றார். மனிதர்கள் நாடகத்தின் ஆயுள் காலத்தை மிகவும் நீண்டதாக கூறுகின்றனர். ஆக மனிதர்கள் முற்றிலும் மறந்துவிட்டனர்.
இதுதான் புருஷோத்தம நிலை அடைவதற்கான சங்கம யுகமாகும் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மனிதர்களோ முற்றிலும் ஆழ்ந்த இருளில் தூங்கிவிட்டனர் அப்படின்றார் பாபா. நீங்கள் தான் அனைவரையும் விட அதிகமாக பக்தி செஞ்சீங்க. இப்பொழுது பக்தி மார்க்கம் முடிவடைகிறது. மரணலோகத்தில் பக்தி இருக்கின்றது. பிறகு அமரலோகம் வரும். நீங்கள் இந்த நேரம் ஞானத்தை அடைகின்றீர்கள். பிறகு பக்தியின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. பாபா சொல்றார், வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் யாரை சந்தித்தாலும் அவங்களுக்கு தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை தந்தை உருவாக்குகின்றார். திருமூர்த்தி பற்றி புரிய வைக்க வேண்டும். பிரஜாபிதா பிரம்மாவிற்கு எத்தனை பிரம்மா குமார் குமாரிகள் இருக்கின்றனர்? யார் வந்தாலும் நீங்கள் யாரிடத்தில் வந்துள்ளீர்கள் என முதலில் கேளுங்கள். போர்டும் வைக்கப்பட்டிருக்கு. பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வவித்யாலயம் போர்டு வச்சிருக்காங்க இல்லையா? அவரும் படைப்பாக இருக்கின்றார். இவரை பகவான் என கூற முடியாது. நிராகாரமானவர் மட்டுமே பகவான் என்று கூறப்படுகின்றது. இந்த பிரம்மா குமார் குமாரிகள் பிரம்மாவின் குழந்தைகள். நீங்கள் இங்கு எதற்காக வந்துள்ளீர்கள்? எங்களது தந்தையிடம் உங்களுக்கு என்ன வேலை என கேட்க வேண்டும். தந்தையிடம் குழந்தைகளுக்கு மட்டுமே வேலை இருக்கும் அல்லவா? நாம் தந்தையை நல்ல முறையில் புரிந்துள்ளோம். குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்துவர் என கூறப்படுகின்றது. நாம் அவருடைய குழந்தைகளாக இருக்கின்றோம். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புருஷோத்தம நிலையை அடைவதற்காக தாழ்ந்த நிலையை அடைய வைக்கும் தீய விஷயங்களை கேட்கக்கூடாது. ஒரு தந்தையிடமிருந்து மட்டுமே முறையான கலப்படம் இல்லாத ஞானத்தை கேட்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நஷ்டமோக ஆவதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கு முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். இந்த பழைய உலகம் துன்பம் தரக்கூடியது, இதனை மறக்க வேண்டும். இதிலிருந்து எல்லையற்ற வைராக்கியம் வர வேண்டும் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். வரதானம் கொடுக்குறாங்க பாபா. சங்கமயுகத்தின் அனைத்து பிராப்திகளையும் நினைவில் கொண்டு ஏறும் கலையின் அனுபவம் செய்யும் சிறந்த பிராப்தமுடையவர் ஆவீர்களாக. பரமாத்ம சந்திப்பு மற்றும் பரமாத்ம ஞானத்தின் சிறப்பாவது அழியாத பிராப்திகள் ஏற்படுவது. அப்படியின்றி சங்கமயுகம் முயற்சி செய்யும் வாழ்க்கை மற்றும் சத்தியுகம் பிராப்தத்தை அனுபவிக்கும் வாழ்க்கை என்பது அல்ல. இப்போ முயற்சி செய்கிற பிராப்தம் வந்து சங்கம ச சத்தியுகத்தில் தான் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. இப்போவே சங்கமத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போவே முயற்சி செய்கிற அவருடைய பிராப்தி இப்போவே அனுபவம் செய்வது. சங்கமயுகத்தின் விசேஷத்தன்மையாவது ஒரு அடி எடுத்து வைத்துங்கள் மற்றும் ஆயிரம் அடிகள் பலனாக பெறுங்கள். எனவே புருஷார்த்தி வாழ்க்கை மட்டுமல்ல, ஆனால் சிரேஷ்ட பிராப்தி. எனவே இந்த சொரூபத்தை எப்பொழுதும் முன்னால் வையுங்கள். பிராப்தத்தை பார்த்து சுலபமாகவே ஏறும் கலையின் அனுபவம் செய்வீர்கள். அடைய வேண்டியதை அடைந்து விட்டேன் என்ற கீதத்தை பாடினீர்கள் என்றால் இந்த மூச்சு திணறல், தூங்கி விழுதல் போன்ற பலவீனங்களிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள் அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்றாரு, தைரியம் என்பது பிராமணர்களின் மூச்சு ஆகும்.
தன் மூலம் கடினத்திலும் கடினமான காரியம் கூட சுலபமாக ஆகிவிடும். இந்த தைரியம் வச்சிங்கன்னா அதன் மூலமாக கஷ்டமான காரியம் கூட என்ன ஆகிடும், ஈஸியாக முடிஞ்சிரும்ன்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.